ஓ ஓ தந்ததன தந்த தந்ததன தந்த தந்ததன தந்தன்னா தந்ததன தந்த தந்ததன தந்த தந்ததன தந்தன்னா. தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. பூச்சூடவும் பாய் போடவும் பூச்சூடவும் பாய் போடவும் சுபவேளைதான். தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி.
ஸ்ரீராமன் ஜானகி சொந்தம் உந்தன் பந்தம்,
தேவாதி தேவரும் சூழ நலம் வாழ
மூன்று முடி போட
ஆண்டா துணை தேட வைபோகம்தான் பூந்தேரிலே ஊர்கோலம்தான். தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தலம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. அருமை அருமை.
எனவே
நல்லா ஒரு தடவை கை தட்டுங்க பாப்போம். இவங்க 4 பேருக்கும்
உண்மையிலேயே ஊனத்தை பத்தி அன்பு மகள் சாதனா ரொம்ப நல்லா பேசுனாங்க. எங்க கண்ணதாசன் மாதிரி பாகப்பிரிவினைன்னு ஒரு படங்க. நாமெல்லாம் பிறந்ததற்காக நடிக்கிறோம், ஆனால் நடிப்பதற்காகவே ஒருவன் பிறந்தார் என்று சொன்னால் அவன்தான் டாக்டர் செவாலியே சிவாஜி கணேசன். என்ன நடிப்புங்க அதுல பாட்டு, எம் எஸ் விஸ்வநாதனுடைய மியூசிக்குங்க.
முடிக்கலையா?
முடிச்சிடறேன்.
சரி சரி, இல்ல இன்னொரு 3 பேர் இருக்காங்க.
ரொம்ப லேட் ஆச்சா? ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன்.
சொல்லுங்க. இல்ல பாடுங்க பாடுங்க. ஏன்?
தாயாரின் சீதனமோ தாயாரின் சீதனமும் தந்தை மாபெரும் பொருளும் மனைவியார் வீடு வந்தால் போதுமாது, மானாபிமானங்களை காக்குமா, மானாபிமானங்களை காக்குமா. தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழையிலை போல வந்த பொன்னம்மா பொன்னம்மா வாசலுக்கு வாங்கி வந்த என்னம்மா என்னம்மா.
தந்தான நானே தானதன்ன நானே தானதன்ன. அங்கம் குறைந்தவனை அங்கம் குறைந்தவனை அங்கம் குறைந்தவனை அழகில்லா ஆண்மகனை மங்கையர்கள் நினைப்பதுண்டோ சொல்லம்மா, வீட்டில் மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா, மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா. தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து
நடை நடந்து
வாழை இலை போல வந்த பொன்னம்மா
பொன்னம்மா
வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா என்னம்மா.
இந்த பாடலுக்கு இணையான ஒரு பாடலை உங்களால் சொல்ல முடியுமா என்று சொல்லி, எந்த வகையில் பார்த்தாலும் இளைஞர்களை கெடுத்தது உங்கள் பாட்டு, இளைஞர்களுக்கு உற்சாகத்தை தந்தது எங்கள் வாழ்ந்த கவிஞர்களின் பாட்டு, அதுதான் தமிழ் பண்பாட்டு வரிகள் என்று சொல்லி நிறைவாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமை அருமை. நல்லா ஒரு தடவை இன்னொரு தடவை ஐயா கைதட்டுங்க பாப்பா. ரொம்ப ஒரு அழகான பாட்டை பாடியிருக்காரு. அந்த கவியரசர் கண்ணதாசன் அந்த பாட்டை அவர் தனிக்கவிதை இருக்கும், அதில் எழுதியிருப்பார். மனைவி, அந்த அம்மா பேர் பொன்னழகி, ஆனால் பொன்னம்மார் தான் அவர் கூப்பிடுவார். பொன்னழகி என் மனைவி பூமியிலும் பொறையுடையால் பொன்னம்மாள் என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பினாலே தாழையாம் பூ முடிந்து தடம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்த மயில் அப்படின்னு வரிசையாக சொல்லியிருப்பார். அதுக்குள்ள தக்காளி பச்சடியும் சாம்பாரும் சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்தன்னை அருகிருந்து பார்த்திருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது, இத்தனையும் தாண்டி எதற்காக வாழ்கிறேன் தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழ்கிறேன் அப்படின்னு இருப்பார். இந்த தனிக்கவிதைக்குள்ள உள்ள எடுத்து போட்டிருப்பார் இந்த பாட்டுக்குள்ள. இதே மட்டும் தான் இன்னொரு பாட்டு சொல்லவா? தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழையிலை போல வந்த பொன்னம்மா வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா, காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க சாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே. லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும், நேரம் இல்லை. இல்லை இல்லை என்றென்றும் வாழும் கவிஞர்களே இளைஞர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள் என்று பேச ஜெயா டிவி புகழ் திருச்சியைச் சேர்ந்த கல்பனா தர்மேந்திரா வருகிறார். நல்லா கைதட்டி அவங்களை உற்சாகப்படுத்துங்க பாப்போம்.